ஆண்டுகளுக்கு முன்பு இதே நவம்பர் நான்கு தங்கவயல் கண்ட அந்த மிக கொடூரமான நாள் என்று சொன்னால் அது நவம்பர் நான்கு ஆறு சுரங்கத் தோழாளர்கள் வெள்ளையர்களால் துப்பாக்கியால் துளைத்து அவர்கள் குருதி தங்க நகரிலே புடைசூழ ஓடிய அந்த வரலாறை மறக்க முடியாது அந்த தியாக ஆறு தோழர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம் அதே நேரத்திலே கடந்தும் கூட அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை இன்றும் கூட கோலார் தங்க வயலிலே இருக்கிறது என்பதற்கு பி எம்எல் கான்ட்ராக்ட் அந்த இருபத்தாறு நாட்களை வீரன் செறிந்த போராட்டத்தை யாரும் மறக்க முடியாது எண்பது ஆண்டு கால நவம்பர் நான்கு தியாகிகள் தினத்தை நினைவு கூறுகின்ற போது ஓராண்டு இருபத்தாறு நாட்கள் சரித்திரத்திலே தங்க வயலிலே புரட்டி போட்ட அந்த கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய போராட்டத்தை யாரும் மறந்திருக்க முடியாது இருபத்தைந்து ஆண்டுகளாக தங்க சுரங்க மூடியம் கூட இன்றும் கேட்க யாரும் நாதி இல்லை என்கின்ற குமுறலோடு இருக்கின்ற போது தங்க வயலிலே ஒரு மிகப்பெரிய போராட்ட கனலை உருவாக்கியவர்கள் பி எம்எல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது ஓர் ஆண்டுகள் கடந்தும் கூட இன்று வரை அவர்கள் வைத்த கோரிக்கைகள் ஒன்று கூட இன்றைக்கு பரிசீலிக்கப்படவில்லை அதை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளவில்லை நிர்வாகம் அதை அமல்படுத்துவதற்கு முயற்சிக்கவில்லை என்கின்ற போது அது எவ்வளவு பெரிய வேதனையாக இன்றைக்கு கருதப்பட வேண்டும் என்று சொல்லப்பட வேண்டும் நவம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோலார் தங்கவயலில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அரசியல் இயக்கங்களும் பொது அமைப்புகளும் ஒன்று திரண்டு ஒரே குரல் என் மண்ணை சார்ந்தவனுக்கு என் தொழிலாளருடைய பிள்ளைகளுக்கு இந்த பிஎம்எல் எம் தொழிற்சாலையிலே நிரந்தரமாக்கு சம வேலைக்கு சம கூலி கொடு எங்களுக்கு எல்லா அடிப்படை வசதிகளையும் செய்து கொடு என்கின்ற அந்த முழக்கத்தை ஏற்படுத்தினார்கள் இன்றைக்கு இதே நவம்பரிலே நவம்பர் ஒன்னாம் தேதி இதே பெமல்னுடைய எச்எஃப்ஐல வேலை செய்யக்கூடிய தோழர் கர்ணாடைய அகலமா அகால மரணத்தை கேள்விப்பட்டு குமரினோம் இன்று அதே மாதிரி எச்பி டிவிஷனிலே மதன் என்கின்ற தோழர் மரணமடைந்தார் என்கின்ற அந்த நிகழ்வு இன்றைக்கு குமுறலை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த இருவருடைய மரணம் அது இயற்கையான ஒரு மரணம் அல்ல மன உளைச்சலால் நிம்மதி எழுந்து இன்று தீருமா நாளை தீருமா நமது பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்கின்ற ஒரு மன அழுத்தத்தோடு இன்றைக்கு அந்த தொழிலாளர்கள் திடீரென்று அகால மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்கின்ற போது அந்த சூழ்நிலைகளை நாம் என்றும் எப்படி ஜீரணிப்பது என்று பார்க்க வேண்டும் அன்று அன்பார்ந்த பி கான்ட்ராக்ட் தொழிலாளர்களே உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் மீண்டும் சோர்ந்து விடக்கூடாது நீங்கள் வெகு வேண்டும் உங்கள் ஒற்றுமையிலே எந்த விதமான பிளவும் ஏற்பட்டு விடக்கூடாது உங்களில் நான் ஒருவன் என்கின்ற அந்த கோஷத்தோடு நான் நவம்பர் ஐந்தாம் தேதி உங்கள் பந்தலுக்கு வந்தேன் உங்களை பந்தல் போட உரிமையை பெற்று தந்தேன் அதற்கு காரணம் நீங்கள் ஒன்றுபட்டு வலிமையாக நின்றீர்கள் அதனால் உங்களுக்கு அந்த பந்தல் அமைக்கின்ற உரிமை கிடைத்தது இருபத்தி ஆறு நாட்களும் இந்த தோழர்கள் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும் அவர்கள் வலிமையோடு இருக்க வேண்டும் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை குறுக்கிக் கொள்ள கூடாது என்பதற்காக உங்களோடு பயணித்தேன் உங்களோடு உற்சாகத்தை கொடுத்தேன் உங்கள் உன்னுடைய ஒற்றுமை சீர்குலையாக கூடாது என்பதற்காக உங்களுடைய தொழிற்சங்கம் எடுத்த முடிவுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அந்த தொழிற்சங்க முடிவோடு உங்களுக்கு நல்லது பிறக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் நான் உங்களோடு ஒதுங்கி தூரே நின்றேன் ஆனால் ஓராண்டுகள் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறது ஓராண்டுக்கு உங்களுக்கு கிடைத்த பலன் என்ன என்கின்ற மீண்டும் வயிர் பத்தி எரிகிறது இன்றைக்கு மரணங்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் இருவருடைய மரணத்தை கேட்கின்றபோது அவர்களுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று நான் அங்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தையும் மேனேஜ்மெண்டையும் விசாரித்த போது இந்த தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் தான் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் நிரந்தர தொழிலாளி இதே மாதிரி ஏதாவது அகால மரணம் அடைந்திருந்தால் அவருக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று சொன்னால் அவருக்கு இன்சூரன்ஸ் மட்டும் இருபத்தாறு லட்சம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள் அவருக்கு மொத்தத்தையும் பார்க்கும்போது குறைந்தபட்ச ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அந்த நிரந்தர தொழிலாளிக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள் ஓர வஞ்சனை பாகுபாடு எண்பது ஆண்டுகளுக்கு முன்பால் நம் பாட்டன் முப்பாட்டன் இந்த உரிமைக்காக இன்றைக்கு வெள்ளையன் தூக்கி வீசிய அந்த துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்களுடைய மார்பை காட்டினார்கள் அவர்கள் சிந்திய ரத்தத்தால் கோலார் தங்க பல்வேறு உரிமைகளை பெற்றோம் போராட்ட உணர்வுகளை பெற்றோம் தங்க சுரங்கத்திலே இன்றைக்கு உழைத்தோம் உழைத்தும் கூட இன்றைக்கு அந்த தங்க சுரங்க தொழிலாளர்களும் நிர்கதியாக இன்றைக்கு நிற்கிறார்கள் இப்படி பார்க்கின்ற போது தொழிலாளர்கள் இன்றைக்கு வஞ்சிக்கப்படுகிறார்கள் தொழிலாளர்களுடைய உரிமைகள் இன்றைக்கு சீர்குலைந்து நிற்கிறது அவர்கள் உரிமைகள் இன்றைக்கு அரசாங்கமும் ஆட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகமும் இன்றைக்கு அவர்களை கண்டுகொள்ளவில்லை என்கின்ற போது மீண்டும் நீ விழித்தெழ வேண்டும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் ஆறுநூறு தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பை நிர்வாகம் கொடுக்கிறது அவர்களுக்கு தேர்வு நடத்தியிருக்கிறார்கள் அவர்கள் இன்றைக்கு நிர்வாகத்தினால் அப்பாயின்மெண்ட் செய்யப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை நான் கேட்டேன் அந்த செய்தியில எத்தனை பேர் இந்த உள்ளூரை சார்ந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும் என்றால் அதை இன்றைக்கு சொல்ல முடியாது ஆனால் ஆண்டு காலமாக அதே சம வேலை செய்கிறான் தொழிலாளிக்கு நிகராக வேலை செய்கிறான் ஆனால் அவனுக்கு நிரந்தரம் இல்லை அவர்களுக்கு இன்றைக்கு வேலை இல்லை அந்த தொழிலாளர்களுக்கு இன்றைக்கு குறைந்த பட்சம் ஐநூறுல இருந்து ஐம்பது ரூபாய் முப்பது ரூபாய் உயர்த்துவேன் நிர்வாகம் இன்றைக்கு அவர்களை பந்தாடுகின்றது ஆனால் அதே வேலையிலே உடனடியாக ஒரு தொழிலாளிக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஆரம்ப சம்பளம் என்று நிர்வாகம் சொல்லுகின்றது ஒரு பக்கம் நிர்வாகம் இன்றைக்கு நிர்வாகத்திலே பணம் இல்லை இன்றைக்கு அதிகமாக ஆர்டர் இல்லை எங்களுக்கு எந்த விதமான ஓ வருமானத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கு சரியான வேஜ் ரிவிஷனை செய்வதற்கு எங்களுக்கு லாஸ் சொல்ற மேனேஜ்மெண்ட் எப்படி இன்றைக்கு ஆறுநூறு தொழிலாளர்களை நிரந்தரமாக்கி அவர்களுக்கு இன்றைக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்திலிருந்து சம்பளத்தை நிற்கிறியே அப்ப இது ஓர வஞ்சனை அல்லவா தொழிலாளர்களை பழி ஒரு செயல் அல்லவா அதனால் உங்களில் நான் ஒருவன் என்கின்ற அந்த குரல் உங்களோடு இருப்பேன் என்கின்ற அந்த குரல் தங்க வயலிலே பல்வேறு ரூபங்களிலே இன்றைக்கு போராட்டத்தை ஒருங்கிணைத்து வருகிறோம் சேவ் கேஜ் பிரண்ட் என்கின்ற ஒன்றுபட்ட அமைப்பை இன்றைக்கு உருவாக்கி தங்கவயல் மண்ணின் மைந்தர்கள் இந்த தங்கவயல் மண்ணை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு குரலை கூட இன்றைக்கு நாம் ஏற்படுத்தி வருகின்றோம் அதே நேரத்திலே இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்காக நூறாண்டுகள் சரித்திரத்தை கண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு விழா கோலார் தங்கவயலிலே இன்றைக்கு நடக்க இருக்கின்றது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சுரங்க தொழிலாளர்களுடைய உரிமைக்காக இன்றைக்கு கொத்துயரம் குலையோரமாக மாண்ட அந்த தொழிலாளர்களின் உரிமைக்காக முளைத்த அந்த செங்கொடி இன்றைக்கு நூறு ஆண்டுகளை இன்றைக்கு நிறைவு செய்கின்ற தருணத்திலே தங்கவயலுடைய இன்றைக்கு தொப்புள் கொடி உறவு என்று சொன்னால் அது தமிழகத்தை சார்ந்த வடார்காடு மாவட்டத்தை சார்ந்த தமிழர்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது அந்த தொப்புள் கொடியினுடைய உறவாக இருக்கக்கூடிய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தோழர் டி ராஜா நவம்பர் முப்பது கோலார் தங்கவயல் மண்ணிலே கால்பதிக்க இருக்க இருக்கிறார் இன்றைக்கு நான் பிஎம்எல் எம் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களையும் தங்க சுரங்க தொழிலாளர்களையும் இன்றைக்கு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு கோலார் தங்க வயலிலே தாட்டப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அகில இந்திய குரலாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தோழர் டி ராஜா இந்த தங்க சுரங்கத்திலே வரப்போகிறார் அவர் வருகின்ற நாளிலே ஒன்றுபட்டு நீங்களும் அதிலே பங்கேற்க வேண்டும் பி எம் எல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தேசிய பிரச்சனையாக மாற்றுவதற்கு தோழர் டி ராஜா அவர்களுடைய கரங்களை நாம் வலுப்படுத்துவோம் கோலார் தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய அந்த பகுதியினுடைய நிரந்தர தீர்வுக்கு ஒரு தேசிய திருப்புமுனை முனை ஏற்படுகின்ற வகையிலே தொடர் டி ராஜா அவர்களுடைய அந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் பங்கேற்கப்பட வேண்டும் இன்றைக்கு மீண்டும் சொல்லுகின்றேன் பி எல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களை உங்களோடு நான் இருப்பேன் உங்கள் பிரச்சனைக்காக நான் இருப்பேன் உங்களுடைய குரலாக இருப்பேன் உங்களுக்கு யாரும் துரோகம் செய்ய முடியாது துரோகம் செய்கின்றவர்களை தூக்கி எறிவோம் இன்றைக்கு தொழிலாளர்களுடைய உங்களுடைய பிரச்சனைக்காக என்றும் குரல் கொடுப்பான் உங்களில் ஒருவன் தோழர் ஜோதிபாசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது ஆறு நாட்கள் தங்கவயல் சரித்திரத்திலே அழிக்க முடியாத நாட்கள் அந்த இருபத்தி ஆறு நாட்கள் மத்திய மந்திரி வந்த போது இன்றைக்கு மாவட்டத்தினுடைய எம்பி வந்த போது எத்தனையோ பேர் வந்த போது கூட அவனுடைய கோரிக்கைக்காக அவனுடைய ஒன்றுபட்ட போராட்டத்திற்காக அவன் பிளவுபடக்கூடாது கூடாது என்பதற்காக தான் அவர்கள் ஒன்றுபட்டு நின்றார்களே தவிர யாரையும் அவர்கள் புறக்கணிக்கவில்லை என்பதை வலுவாகவும் வலிமையாகவும் என்னால் சொல்ல முடியும் மீண்டும் அதே மந்திரி மத்திய மந்திரியை இந்த கோலார் தங்கவழினுடைய பிரச்சனைக்காக பெமல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்காக நாம் ஒன்றுபட்டு நின்று அவர் மூலியமாகவே இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்போம் என்கின்ற நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள் ஓராண்டு ஆகிவிட்டது நம்முடைய நம்மை கேட்பதற்காக நம்மளுக்கு ஆதரவாக யாரும் இல்லையா என்கின்ற அந்த ஏக்கம் உங்களுக்கு தேவையில்லை இதை ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றி ஒரு நிரந்தர தீர்வை காண்பதற்கு இந்த நவம்பர் நான்கு ஆறு வீர தியாகிகள் குண்டடிப்பட்டு ரத்தம் சிந்திய தொழிலாளி உரிமைக்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொண்ட இந்த நடத்தி ஒற்றுமையை வலியுறுத்திய ஓராண்டு நிறைவு நாள் தங்கவையினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கின்ற நாளாக ஒன்றுபடுகின்ற நாளாக நவம்பர் முப்பது அகில இந்திய பொதுச் செயலாளர் தங்க வயலில் கால்பதிக்கின்ற நாளாக நாம் மாற்றி காமிப்போம் என்று சொல்லி அந்த வீர தியாகிகளுக்கு ஓராண்டு போராட்டத்திற்கு ஒன்றுபட்டு வீர வணக்கத்தை செலுத்துவோம் ஒன்றுபட்டு நிற்போம் என்று கூறி நன்றி வணக்கம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் தரம் என்றும் நிரந்தரம் வாங்க